Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய இந்த புதிய மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. இந்த மாதம் ஃபுல்லாவே நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அவர் என்னென்னலாம் நமக்கு நினைத்திருக்கிறாரோ அது என்னைக்குமே தடைப்படாது. இந்த வசனத்தை சொல்லி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. இதுல இருக்கிற அற்புதங்களை நம்ம அனுபவிப்போம். தடைப்படாது என்பது சகலத்தையும் செய்ய வல்லவர், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அழகான ஒரு வசனத்தை வைத்து நாம் இந்த புதிய மாதத்தை இந்த புதிய ஒரு வசனத்தோடு நம்ம ஆரம்பிக்கலாம். ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஏசப்பா. பரலோக பிதாவே, இயேசு சுவாமி, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்தை நாங்கள் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்களை கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக என்னெல்லாம் நீ செய்ய திட்டமிட்டிருக்கிறீரோ எல்லாவற்றையும் நீங்க செய்யுங்க இயேசு சுவாமி. இந்த நாளில எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க. யாரெல்லாம் உம்மை நோக்கி இந்த மாதத்துல இந்த நாளில கூப்பிடுகிறார்களோ இயேசு சுவாமி, அவர்களுக்கெல்லாம் நீர் உம்முடைய ஒத்தாசையை ஆண்டவரே நீர் அனுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். பரலோகத்திலிருந்து உம்முடைய ஒத்தாசையை அனுப்புவீராக ஆண்டவரே. ஒவ்வொருத்தர் கூட நீங்க இருங்க இயேசு சுவாமி. மென்டலி, பிசிக்கலி ஆண்டவரே, ஸ்பிரிச்சுவலி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நீர் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை இயேசு சுவாமி. தேவரீர் நீர் எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த மாதத்துல ஆண்டவரே உம்மை மீறி எங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்கக்கூடாது இயேசு சுவாமி. நீரே எங்களுக்கு ஆண்டவரே ஒரு பெரிய ஒரு பொறுப்பாளராக இருந்து எங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆவிக்குரிய ஜீவியத்துல எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. நாங்க செய்ய வேண்டிய வேலைகளில எங்களை வழி நடத்துங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, எல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு, வேலை செய்யறவங்களுக்கு ஆண்டவரே எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் நீங்க காத்துக்கொள்ளுங்க. முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியம் செய்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆண்டவரே இந்த மாதத்துல நீர் அற்புதமாக வழி நடத்தி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் உண்மையே பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறோம். எங்களோடு கூட இருந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க தேவரீர். நீ சகலத்தையும் செய்ய ஆண்டவரே நீர் வல்லவர் அப்பா. நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. இந்த ஜ-, இந்த வாக்கு தத்தத்தோடு நாங்க இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறோம். ஆசீர்வாதமாக்கி தாங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வசனத்தை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே ஜெபம் பண்ணுங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவரால் எல்லாமே முடியும். அவர் செய்ய நினைத்து தடைப்படாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளையும் ஆசீர்வதிப்பார். Have a blessed day and blessed month.